Hi friends, welcome to Riyaf cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜிலேபி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து புளி வந்து நான் ஒரு கொய்யாப்பழ சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தேங்காய் வந்து ஒரு மூணு சில்லு நான் எடுத்து வச்சுருக்கேன். அரை முடி, ஒரு பெரிய முடியில் அரை முடி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட வந்துட்டு தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி. வெங்காயத்தை நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்து நான் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் தக்காளியும் நம்ம சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ரெண்டையும் வலுவலுன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். தேங்காய்லாம் வலுவலுன்னு அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் பச்சை மிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்தா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். புளி நல்லா ஊறிடுச்சு, அதையும் கரைச்சி நம்ம வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து புளிக்குழம்பு மசாலா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த புளிக்குழம்பு பொடி எப்படி ம அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. நீங்கள் வேணும்னா பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனல் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு அரை அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் போட்டு ஒரு கொதி தான் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இந்த அளவு கொதிச்சது போதும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாளிப்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் எடுத்து நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு சுவையாக ஜிலேபி மீன் குழம்பு ரெடியாக இருக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம சாப்பாடில் நம்ம ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சூப்பராக சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.